எந்த சூழ்நிலை வந்தாலுமே நம்ம பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு பட்டுவை விட பெரிய உதாரணம் எதுவுமே கிடையாதுங்க. அவனுக்கு ரொம்ப பிடிச்ச சிக்கன் பிஸ்கெட்டும் பெடிகிரியும் தான் வச்சு நான் அந்த ஹாட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அவன் எவ்வளோ பொறுமையாக அமைதியாக இருக்கான்னு பாருங்களேன். எப்படியோ நமக்கு தான் தரப்போகிறாங்க, நம்ம பொறுமையாக இருப்போம் அப்படின்னு பொறுமையாக இருக்கிறான். நானே சாப்பிடு அப்படின்னு கொடுத்தாதான் அவன் சாப்பிட்றான். ஆனால் அதை கலைச்சி சாப்பிடணும் அப்படின்னு அவனுக்கு தோணலை. என் பக்கத்தில் உட்காந்து அமைதியாக பொறுமையாக பார்த்துட்ருக்கான். உங்கள் வீட்டில் இருக்க பெட்ஸுக்கும் நீங்கள் இப்படி சொல்லி கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு ட்ரைன் பண்ணுறீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து பொறுமையாக இருப்பாங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ராக்ஸி, லூனா, பட்டு மூணு பேர் மட்டும்தான் இருக்காங்களான்னு கேட்டிங்க. இல்லை, நாங்கள் பேர்ட்ஸுமே வச்சுருக்கோம். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன பெட்ஸ் வளர்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆனாலும் பட்டுக்கு பொறுமை கொஞ்சம் அதிகம் தாங்க. இப்படி நம்ம ட்ரைனிங் கொடுக்கறது, நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய தட்டில் வந்து இவங்க டக்குன்னு வாய் வைக்க மாட்டாங்க. இது ரொம்ப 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 நல்ல பழக்கம். உங்கள் பெட்ஸுக்கும் சொல்லிக் கொடுங்க. அடிக்கடி நான் எல்லா வீடியோஸ்லையுமே இதையே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இதை வந்து நான் கலைச்சி அதை கலைக்காதுக்கு முன்னாடி சாப்பிடுனா கூட அவன் சாப்பிடல.